கவலையை விட்டு மகிழ்ச்சியுடன் வாழ்ற ஒரு குட்டி கதையை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வாங்க கதைக்குள்ள போகலாம் காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது அந்த சிங்கம் தன்னைத்தானே நொந்து கொண்டது எனக்கு எவ்வளவு பலம் இருந்தும் இரும்பு போன்ற உறுதியான நகங்களும் பற்களும் இருந்தும் என்ன பயன் நிம்மதியாய் இருக்க முடியவில்லையே கேவலம் இந்த சேவல் கூவும் சப்தம் என்னை நடுங்க வைக்கிறது இம்மாதிரி பயந்து கொண்டே எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது என தனக்கு தானே முணுமுணுத்துக் கொண்டது அப்போது அங்கே ஒரு யானை ஒன்று வந்தது ரொம்ப கவலையோடு வேகமாய் காதுகளை முன்னும் பின்னும் அசைத்தது அதை பார்த்த சிங்கம் என்னப்பா உனக்கு என்ன கவலை உன்னை எதிர்க்கும் அளவுக்கு எந்த பிராணியாவது இருக்கிறதா உன் உடலை பார்த்தாலே எல்லோரும் பயந்து ஓடுமே நீ எதற்காக கவலையாயிருக்கிறாய் என்று சிங்கம் அதற்கு யானை பதில் கூறியது இதோ என் காதுக்கு அருகில் பறக்கும் குழந்தையை பார்த்தாயா இது என் காதுக்குள் போய் கொட்டினால் உயிர் போவது போல் வலிக்கும் அதற்காகத்தான் குழவி காதுக்குள் சென்று விடாமல் இருக்க காதுகளை ஆட்டிக்கொண்டே வருகிறேன் என்றது யானை யானை சொன்னதை கேட்டதும் சிங்கம் யோசித்தது இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஏதோ ஒரு கவலை இருக்கத்தான் செய்கிறது அதுபோன்று கவலைதான் எனக்கும் ஏற்பட்டுள்ளது ஆனால் நான் கவலையை மட்டுமே நினைத்து வாழ்க்கையில் உள்ள இன்பங்களை இழந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து வெக்கப்பட்டது அன்று முதல் கவலையை விட்டு மகிழ்ச்சியுடன் வாழ ஆரம்பித்தது சிங்கத்தைப் போலவே கவலையை விட்டு மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள்